உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு தடவை ஒருத்தர் சூரா தூர் ஓதிக்கிட்டு இருக்காரு, அதை கேட்குறாங்க. அவர் அப்படியே ஓதிக்கிட்டே வந்தவர் ஏழாவது எட்டாவது ஆயத்தை ஓதும்போது அதை கேட்டு கேட்டு அழுது அழுது அப்படியே மயக்கமாயிடுறாங்க. அவங்கள எல்லா பக்கத்துல இருந்தவங்கலாம் அவங்கள உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாச காலம் இதிலேயே உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. அப்படி என்ன ஆயத்து அந்த ஆயத்து அப்படின்னா, இன்ன அதாப ரப்பிக்க லவாக்க மாலஹு மின் தாஃபியா, சூரா தூர்ல இருக்கக்கூடிய ஏழாவது எட்டாவது ஆயத்து தான். இந்த ஆயத்துடைய அர்த்தம் என்னன்னா, உன்னுடைய இறைவனுடைய அதாபு தண்டனை வேதனை நிச்சயம் வந்து சேரும். அப்படி வரும் பொழுது மாலஹு மின் தாஃபியா, அதை யார் யாரால தடுக்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த ஆயத்துக்கான அர்த்தம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? எனக்கு பின்னாடி நபின்னு ஒருத்தவங்க கிடையாது, ஒருவேளை நபியாக வர்றதா இருந்தா உமர் தான் நபியாக வருவார் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சொல்லப்பட்டவங்க தான், பாராட்டப்பட்டவங்க தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. சொர்க்கத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்டவங்கள்ல பத்து பேர்ல அஷரத்துல் முபஷரால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகின்றான் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால பாராட்டப்பட்டவங்க தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அப்படின்னா அவங்களே இவ்வளவு தூரம் இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு சிந்திச்சு இவ்வளவு தூரம் உடம்பு சரியில்லாம போற அளவுக்கு கவலைப்படுறாங்க அப்படின்னா நாம குர்ஆனோட நம்மளுடைய தொடர்பு எப்படி வச்சுக்கணும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எத்லூனஹு ஹக்க திலாவத்தி, எத்லூன ஹக்க திலாவத்தி. குர்ஆனை எப்படி ஓதணுமோ அப்படி ஓதுங்க. உங்களால ஓத முடியலையா, எனக்கு இவ்வளவுதான் ஓத முடியுதா, ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மின், உங்களால எவ்வளவு ஓத முடியுமோ உங்களுக்கு தெரிஞ்சதை ஓதிக்கிட்டே இருங்க, கண்டினியூவா ஓதிக்கிட்டே இருங்க. இல்ல என்ன என்னால ஓத முடியல, எனக்கு ஓத தெரியல அப்படின்னா நீங்க மத்தவங்க ஓதுறத காதால கேட்கவாவது செய்யுங்க, காது கொடுத்து கேட்கவாவது செய்யுங்க மத்தவங்க ஓதுறத. குர்ஆனை ஒரே அடியா வெறுத்துறாதீங்க, ஒரே அடியா தூக்கி எறிஞ்சிராதீங்க, ஒரே அடியா வெறுத்து ஒதுக்கிறாதீங்க குர்ஆனை. ஒண்ணு நல்ல முறையா ஓதுங்க, எத்லூன ஹக்க திலாவத்தி. இல்ல அப்படின்னா ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மின், உங்களால முடிஞ்சதை ஓதுங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா மத்தவங்க ஓதுறத நீங்க கேட்கவாவது செய்யுங்க. குர்ஆனோடு எப்படியாவது உங்களுடைய தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இறைவன் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமல்.